அதிமுகவுக்கும் டிடிவிக்கும் ஒத்து வராதுன்றாங்க. எப்படிங்க ஒத்து வராது? நாங்களும் அதிமுக இருந்து வந்தவங்க தான், அம்மாவின் பிள்ளைகள் தான், ஒரு தாய் பிள்ளைகள் தான். இன்னைக்கு இணைஞ்சிருக்கிறோம்.
என்றுமே நாங்கள் கூட்டணி தர்மத்தை கடைபிடிப்போம்.
பங்காளி எல்லாம் ஒன்று சேர்ந்து திமுகவை நாங்கள் நிச்சயம் வீழ்த்துவோம்.
பங்காளி சேர்ந்து ஒன்று சேர்ந்தாலும் பிடிக்காது. இப்போ பங்காளி சேர்ந்து சில பேர் பேதி ஆகி போச்சு.
என்டிஏ கண்டிப்பாக 200 சீட்டுக்கு மேலே வின் பண்ணி
தேசிய ஜனநாயக கூட்டணியோட முதல் தேர்தல் பிரச்சார கூட்டம் பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் தலைமையில நடைபெறுது. நேற்று வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு 2 நாளைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா கூட்டணி வந்து சரி வரல, அது வரல வரலன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா எப்ப வந்து அமமுக பொதுச்செயலாளர் TTV Dhinakaran வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில இணைந்தாரோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கூட்டணி மிகப்பெரிய வலுப்பெற்று விட்டுருச்சு. இதனால இப்ப ஆளுகின்ற திமுக அரசு ரொம்ப பயத்துல இருக்குது. எப்படியோ வந்து நம்ம வந்து தென் மாவட்டத்துல வந்து டிடிவி ஓட்டை பிரிப்பாரு, இங்க வட மாவட்டத்துல பாமக ஓட்டை பிரிக்க நம்ம ஆட்சிக்கு வந்தலாம்னு பகல் கனவு கண்டுட்டு இருந்தாங்க. அந்த பகல் கனவு இன்னைக்கு நடக்கல. இன்னைக்கு மாபெரும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நடந்து விட்டுருச்சு. அண்ணன் டிடிவி வந்தது மிகப்பெரிய சக்தியா இருக்குது. எப்படி அதிமுகவுக்கும் டிடிவிக்கும் ஒத்து வராதுன்றாங்க. எப்படிங்க ஒத்து வராது? நாங்களும் அம்மா புகழ தான் பாடுறோம். எங்களுக்கும் அம்மா தான் முக்கியம், எங்களுக்கும் எம்ஜிஆர் தான் முக்கியம். அந்த வழியில வந்தவங்க தான். எங்களுக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடால பங்காளி சண்டை நடந்துட்டு இருந்தது. இப்ப எங்க அண்ணா அதை தான் சொல்லியிருக்காரு, நமக்குள்ள இருந்த சண்டையில மூன்றாவதா ஒருத்தர் உள்ள விடக்கூடாது, அது மிகப்பெரிய தப்பு. எதா இருந்தாலும் தமிழகத்தின் நலனுக்காகவும் அம்மா மக்கள் முன்னேற்ற நலனுக்காகவும் அண்ணா வந்து ஒரு முடிவு எடுத்திருக்காரு. நாங்களும் அதிமுக இருந்து வந்தவங்க தான், அம்மாவின் பிள்ளைகள் தான், ஒரு தாய் பிள்ளைகள் தான். இன்னைக்கு இணைஞ்சிருக்கிறோம். எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. இதனால எந்த வருத்தமும் கிடையாது. நாங்க களத்துல இறங்கி செய்ய போறோம். யார் கூட இறங்கி செய்ய போறோம்? எங்க அண்ணன் தம்பி கூட தான் இறங்கி செய்ய போறோம். நேற்று வரைக்கும் அம்மா இருந்த வரைக்கும் நாங்க எல்லாம் ஒன்னா இருந்தவங்க தான். இப்போ ஒரு சில கருத்து வேறுபாடெல்லாம் நாங்க பிரிஞ்சிட்டோம். இனி அப்படி இல்லை, நாங்க எல்லாம் ஒன்னா தான் செய்ய போறோம்.
ஆனால் நான் என்ன சொல்றேன்னா, இந்த பக்கத்து வீட்டுக்காரர் எதிர் வீட்டுக்காரர் சொந்த பந்தம் சேர்ந்தா பிடிக்காது. அதே மாதிரி பங்காளி சேர்ந்து ஒன்று சேர்ந்தாலும் பிடிக்காது. இப்போ பங்காளி சேர்ந்து சில பேர் பேதி ஆகி போச்சு. அதான் நான் சொல்ல விரும்புகிறேன். இப்போ எங்கள் அம்மா கட்சியோ அம்மா கட்சியோ ஒன்று சேர்ந்த உடனே சில கட்சிகள் வந்து பேதி ஆகி போச்சு.
ஆண்டு கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மக்கள் ஒரு அரசுக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுக்கிற முகமாக இந்த சட்டமன்ற தேர்தல் அமைய இருக்கிறது. கூட்டணியை பொறுத்தவரை பலமான கூட்டணியாக உருவெடுத்துக் கொண்டிருக்கிறது. இன்னும் ஓரிரு நாட்களிலே பல கட்சிகள் வர இருக்கிறது. எனவே இது வெற்றி கூட்டணி. திமுக என்ற தீய சக்தியை வீட்டுக்கு அனுப்புகிற மிகப்பெரிய கூட்டணியாக இந்த கூட்டணி அமையும்.
கூட்டணி நாங்கள் முழுக்க முழுக்க 100% இணைப்பாக தான் இருக்கிறோம். அது அவங்களுக்கு பிடிக்கல, அதனால அவங்க ஏதோ போகிற போக்கில் சொல்லிட்டு கூட்டணியை கலைச்சி விடணும்னு பார்க்குறாங்க. போக போக தாங்க கூட்டணிக்கு ஒரு எல்லா அப்படிதான் எல்லா கட்சிகளும் எடப்பாடி அண்ணன் ஐயா எடப்பாடியார் அவர்களின் தலைமையை ஏற்று தேசிய ஜனநாயக கூட்டணியில ஒவ்வொருத்தராக சேர்ந்துக்கிட்டே இருக்காங்க. இன்னும் பல கட்சிகள் சேரும். வரும் தேர்தல் தமிழகத்துக்கு ஒரு விடுதலையா அமையும்.
எங்கள் மக்கள் செல்வர் இந்த கூட்டணி வச்சதுக்காக ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். எப்பவுமே இந்த கூட்டணி வந்து வலு பெறணும், எங்கள் தலைவர் நல்லா மினிஸ்டர் ஆகணும்னு தான் எங்களுடைய ஏமு. கட்சி நல்லா வளர்ச்சி பாதை கொண்டு போவார் எங்கள் தலைவரை நான் எதிர்பார்க்குறேன். இது மேலே எங்கள் கட்சி வந்து வளர்ச்சி பாதை தான் கொண்டு போவோம். எம்டிஏ கூட்டணி நல்லா வளர்ச்சியாக இந்த தமிழகத்தில் ஆண்டு வருங்கால முதலமைச்சராக நம்ம எம்டிஏ கூட்டணி தான் வந்து அமைச்சு ஆட்சி அமைக்கணும். இல்லைங்க, நாங்கள் வந்து அமமுக அது அம்மா அதிமுகவில் தான் நாங்கள் பிரிஞ்சு வரணும். இதெல்லாம் ஒற்றுமை இல்லைன்றதுல அவங்க சும்மா வகந்தி பொருள் பாருங்க. ஒற்றுமைலாம் ஒன்றும் கிடையாது. எங்களுக்கு எல்லாமே ஒற்றுமை தான் இருக்குது எல்லா தொகுதியிலும். அதெல்லாம் சும்மா அவங்க சொல்லிக்க வேண்டிய வகந்தி அது.
ஆல்ரெடி தமிழ்நாட்டில் இப்போ பார்த்தீங்கன்னா ஆன்டி இன்கம்பன்சி தான் பயங்கரமாக இருக்குது. மக்கள்லாம் வந்து வெறுத்து போயிருக்காங்க இந்த ஆட்சியில். எப்படா ஒரு மாற்றம் வரும்னு காத்துட்டு இருக்காங்க. இந்த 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 மாதிரி ஒரு நிலமையில இப்போ வந்து அதிமுக, பிஜேபி, பாமக எல்லாம் ஒரு சரியான பெரிய கூட்டணி. இன்னும் ஒரு 4-5 கட்சியும் வரத்துக்கு இருக்கு. என்ன மக்கள் வந்து வெறுத்து போன மக்கள் வந்து யாருக்கு ஓட்டு போடலான்னு காத்திருக்கும் போது இந்த மாதிரி கூட்டணி வந்த சமயத்தில் மக்கள் கண்டிப்பாக எந்த தயக்கமும் இன்றி இந்த என்டிஏ கூட்டணி தான் ஓட்டு போடுவாங்க. என்டிஏ கண்டிப்பாக 200 சீட்டுக்கு மேலே வின் பண்ணி தீய சக்தி திமுகவை விரட்டி அடிக்கும் தமிழ்நாட்டிலேருந்து. அதில் எந்த சந்தேகமும் இல்லை.
இதே கூட்டணி வந்து 21இல் அமைந்திருந்தால் அன்றே AIADMK ஆட்சி கூட்டணி ஆட்சி அமைந்திருக்கும். அன்று அமைக்க முடியவில்லை. அந்த ஆட்சியை 2026 அன்றைக்கு கூட்டணி ஆட்சி அமைக்க இது உறுதுணையாக இருக்கும். என்றுமே நாங்கள் கூட்டணி தர்மத்தை கடைபிடிப்போம். என்ற கூட்டணி யாராக இருந்தாலும் அவர்களுக்கு நாங்கள் பாடுபடுவோம், ஒத்துழைப்போம். எங்களுடைய ஓட்டு அந்த கூட்டணிக்கே வந்து மாபெரும் வெற்றியை தந்து கூட்டணி ஆட்சியை கண்டிப்பாக 2026இல் அமைப்போம், அமைப்போம். TTV Dhinakaran வாழ்க, அம்மா வாழ்க.
திமுகவுடைய கருத்துக்கு நாங்க என்ன சொல்ல வரோம்னா, இது எங்க பங்காளி சண்டை. நாங்க பங்காளியை வந்து அடிச்சுக்கிட்டோம், பேசிக்க கொஞ்சம் மனஸ்தாபமா இருந்தோம். இன்னைக்கு எங்க தலைவர் தினகரன் அவர் எங்களை காட்டிலும், எங்க தொண்டர்களை காட்டிலும் தினகரன் அவர்களுடைய குடும்பத்துக்கு தான் இவங்களால அதிகபட்சமான தாக்கங்கள் ஏற்பட்டது. ஆனா அவரே மனம் வந்து இந்த அளவுக்கு நம்ம கூட்டணி கட்சிக்காரங்களுக்காக நான் நிக்கலைனாலும் பரவாயில்ல, கட்சிக்காரங்கன்னு நான் எல்லாரும் இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டீங்க ஜெயிக்கணும் அப்படின்னு இறங்கி வரும்போது, அவரே மனம் இறங்கி வரும்போது தொண்டர்கள் அனைவரும் அவருக்கு பின்னால நாங்கள் நிற்கிறதுக்கு தயாரா இருக்கிறோம். தலைவர் எவ்வளியோ அவ்வழி எங்க வழி. என்ன சொல்றீங்க?
கண்டிப்பா
கூட்டணி உங்க கூட்ட தொண்டர்கள் எல்லாம் பிடிச்சிருக்கானா?
கூட்டம் ஏற்கனவே தாய் கழகத்திலிருந்து வந்தவங்க தான் நாங்க.
எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு.
எங்க கட்சி கொடியிலேயே எங்க சின்னமா இருக்கிறது, எங்க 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 சின்னத்துல இருக்கிறது ஒரே ஆளு எங்க புரட்சி தலைவி அம்மா தான் எங்களுக்கு துணையா இருக்கிறாங்க. அவங்களும் அம்மாவை தான் நேசிக்கிறாங்க, நாங்களும் அம்மாவை தான் நேசிக்கிறோம். அதனால நாங்க பங்காளி எல்லாம் ஒன்று சேர்ந்து நிச்சயம் திமுகவை வீழ்த்துறதுக்கு உண்டான துரோக சக்தி திமுகவை நாங்க நிச்சயம் வீழ்த்துவோம். என்டிஏ கூட்டணி வலுப்பெறும்.
21ல்
போக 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 இன்னைக்கு தானே சேர்ந்துருக்கிறோம், இன்னும் ஒரு மாத காலங்கள் இருக்குது இல்ல, ஏதாவது அவங்க ஏதாவது ஒரு தாக்கல் கொடுப்பாங்க, நாங்க ஒரு தாக்கல் கொடுப்போம். நிச்சயம் நாங்க வெற்றி பெறதுக்கு உண்டான வாய்ப்புகள் எங்களுக்கு உண்டு. நாங்க வெற்றி பெறுவோம்.
இந்த மாநாடு என்பது வெறும் மாநாடு மட்டும் இல்லை, இந்த தீய திமுகவை வீட்டுக்கு அனுப்புகிற ஒரு மீட்டிங் இது. இப்போ இதுக்கான அச்சாரமா பாரத பிரதமர் நரேந்திர மோடி வந்து இன்னைக்கு வந்து தொடங்கி வைக்கிறாரு. இதோட எழுச்சி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக பிரதிபலிக்கும். இந்த எப்போ அமமுகலேருந்து எல்லாம் வந்து கூட்டணி அமைச்சு எங்க மத்திய அமைச்சர் வந்து தலைமையில் கூட்டணி ஃபைனல் ஆனோடனே இங்க இருக்கிற எதிர்கட்சி, அதாவது ஆளுங்கட்சி சார்ந்த அனைத்து அமைச்சர்களும், கட்சி திமுக சேர்ந்த கட்சி நிர்வாகி யாருமே ஆளை காணோம். எல்லாருக்கும் குளிர் ஜுரம் வந்துச்சு. எல்லா வீட்டில் வீடை பூட்டின்னு உள்ள பார்த்துங்கிற பயம் எல்லாருக்கும்.
இந்த ஜென்ரேஷன்ல பார்த்தீங்கன்னா எல்லாருமே என்ன எதிர்பார்த்தாங்களோ அதை விட ஒரு பிரம்மாண்டமான ஒரு விஷயங்களும் ஒரு பிரம்மாண்டமான ஒரு மீட்டிங்கும் இங்கே நடக்க போகுது. இந்த இப்போ வர தேர்தலை சந்திக்கும் போது எல்லாரும் எதிர்பார்த்ததை விட ஒரு பெரிய விஷயம் நடக்கும்னு நாங்கள் எல்லாரும் நம்பிக்கையாக இருக்கோம். காரணம், இந்த கூட்டத்தை பார்த்தாலே தெரியும் இந்த வாட்டி எப்படி முன்னாடி இருந்ததை விட இப்போ எப்படி முன்னேற்றம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கூட்டத்தை பார்த்து இந்த மீட்டிங் முடிஞ்சவொடனே புரிஞ்சுப்பாங்க யாரோட கூட்டணி கம்மியா இருக்கு, யாரோட கூட்டணி பலமா இருக்கு அப்படின்ட்டு இந்த கூட்டணி இது மீட்டிங் முடிஞ்சோடனே தெரிஞ்சுப்பாங்க.